Maalu entertainment உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ரகசிய போலீஸ் ஒன் ஒன் ஃபைவ் படத்திலிருந்து பி சுசிலா டிஎம்எஸ் பாடிய ஒரு அருமையான பாடல்.
கண்ணே கனியே முத்தே மணியே,
கண்ணே கனியே முத்தே
இதன் தொடர் வரிகளையும் பி சுசிலா மிகவும் அழகாக பாடியிருப்பார்.
கரும்பினில் தேன் வைத்த கன்னம் என்னவா?
கனி தரும் வாழையின் கால்கள் பின்னவா, என்ன அருமையான வரிகள்.
கனி தரும் வாழையின் கால்கள் பின்னவா?
இதே பகுதியை எம்ஜிஆருக்கு ஏற்றார் போல் பாடியிருப்பார் டிஎம்எஸ்.
கனி தரும் வாழ என் கால்கள் பின்னவா?
இந்த இடத்திலும் பாடல் ஆசிரியரின் வரிகள் அருமை.
செம்மாதுளையோ பனியோ மழையோ உன் சிரித்த முகம் என்ன?
எம் எஸ் விஸ்வநாதன் கைவண்ணத்தில் உருவான இப்பாடல் மிகவும் அருமை.
ஒரு நாளிரவு நிலவை எடுத்து உன் உடல் அமைத்தானோ.
நன்றி, வணக்கம். லைக், சப்ஸ்கிரைப், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க.